Hello friends, welcome to So Happy.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு குருமா செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஒரு குழம்பு வைக்கிற பாத்திரம் வச்சுருக்கேன். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடேறட்டுங்க. பாருங்கள், எண்ணெய் சூடேறிடுச்சு. ஒரு 3 பட்டை, ஒரு 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய் எடுத்திருக்கேன், சேர்த்திக்கோங்க. இது பொரிஞ்சு வரணும்னு அவசியம் இல்லைங்க, வெடிக்க ஆரம்பிச்சிரும். பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்தோன்னே வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கி வரணும், அதுக்காக நான் தூள் உப்பு சேர்த்திக்கிறேன். கல் உப்பு கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். நம்ம இப்போ ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் குழம்புக்கு பார்த்துட்டு சேர்த்திக்கணும். உப்பு சேர்த்துறதுனால சீக்கிரமாக வதங்கிரும். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி இருந்தால் போதுமான அளவிற்கு. ரொம்ப செவக்க வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கலந்தது தான் 1 டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க, 1 டேபிள் ஸ்பூன். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது ஒரு 10 செகண்ட் போல் நல்லா வதங்கட்டுங்க. பாருங்கள், இப்போ மசாலா சேர்த்திக்கலாம். 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி சேர்த்திக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்திருக்கேன். 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ இது பச்சை வாசம் போகிற அளவுக்கு ஒரு 10 செகண்ட் வதக்கிக்கோங்க போதும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த முருங்கைக்காய், நான் 2 முருங்கைக்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். நல்லா கழுவிட்டு சேர்த்திக்கோங்க. இது கூட உருளைக்கிழங்கு, பெரிய உருளைக்கிழங்கா எடுத்து இந்த மாதிரி ரொம்ப பெருசாக இல்லாமல் ஒரு சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணியில் சேர்த்துனா தான் கருப்பாகாமல் இருக்கும், இல்லைன்னா கருத்து போன மாதிரி ஆகிடும். அதனால் நான் தண்ணியில் சேர்த்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு நான் தேங்காவும் தக்காளியும் அரைச்சி ஒன்றா தான் அரைச்சி வச்சுருக்கேன். தக்காளி ஒரு 3 தக்காளி பெரிய சைஸ் தக்காளியாக எடுத்திருக்கேன். அரை மூடி தேங்காய் ரெண்டையும் கலந்து தான் அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து ஊற்றிக்கலாம்.
பாருங்கள், இதில் ஒரு அரை ஜார் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். அதாவது ஒரு 250 mlக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். குருமா உங்களுக்கு திக்காக வேணும்னா திக்காக கூட வச்சுக்கலாம். ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு 150 ml தண்ணி சேர்த்திருக்கேன். இப்போ காய் உருளைக்கிழங்கெல்லாம் வேகணும், அதனால் நம்மளுக்கு தண்ணி தேவைப்படும். இந்த குழம்பு வந்து இன்னும் ரொம்ப திக்னஸ் ஆகிடும். நீங்கள் அரை லிட்டர் தண்ணி அளவு கூட ஊற்றிக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு 400 ml தண்ணி சேர்த்திருக்கேன். ஃபஸ்ட்டு 250 ml, அதுக்கப்புறம் 150 ml. இப்போ வந்து இன்னும் ஒரு 100 ml தண்ணி சேர்த்திக்கோங்க. மொத்தமாக அரை லிட்டர் ஆகுது. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு உப்பு பார்த்துக்கோங்க, காரம் பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, தண்ணி சேர்த்திட்டேன். இப்போ உப்பு வந்து கம்மியாக இருக்குது, காரம் போதுமான அளவாக இதே இருக்குது. உப்பு மட்டும் இன்னொரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்திக்கிறேன். அவ்வளோதாங்க, நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குழம்புக்கு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ காய் வேகணுங்க. ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். வாங்க, இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மூடி மெதுவாக ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் சேர்த்துனதெல்லாம் ஓரளவுக்கு இந்த மாதிரி தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. காயெல்லாம் வெந்திருக்குது. அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக ஒரு மல்லித்தழை ஒரு கொத்து கட் பண்ணி தூவி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுடைய உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் குருமா ரெடி ஆகிடுச்சு.
இது இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் அருமையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ஒரு தடவை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.